அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால், நேற்று வந்து தமிழீழ மாவீரர் பணிமனை என்று சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கினம். சொன்னால், தேசிய தலைவரின் வீரச்சாவு அறிவிப்புன்னு சொல்லி 10ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு 16 வருஷம் கழிச்சு இந்த அறிக்கையை விட்டுருக்கினம். டேய், இது ஏடாப்பா 16 வருஷத்துக்கு முதலே சிங்கள இராணுவம் சிங்கள அரசும் அறிவிச்சிட்டுடாப்பா. இப்போ என்ன புதுசாக நீங்கள் சொல்கிறீங்க? ஏன் இப்போ இந்த டைமில் நீங்கள் சொல்லணும்? நீங்கள் என்னத்தை புடுங்கி போட்டு வந்து இப்போ சொல்கிறீங்க? நீங்கள் என்ன கண்டறீங்களா? ஒருத்தர் நிற்கிறார் முன்னுக்கு, தலைவர் மாவீரர் நாள் உரையில் வாசிக்கிற மாதிரி அதே பாணியிலேயே அதே இதில் செய்றீங்கடாப்பா. என்னடாப்பா உங்களுக்கு என்ன என்ன ஏட்டா கொப்பி இது பண்ணுறீங்க? அடே, தேசிய தலைவருக்குரிய மரியாதை கொடுங்க. தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையான்றது உங்களுக்கு எப்படிடா தெரியும்? நீ இந்த வரலாற்று மையம், இந்த சங்கீத இந்த குழு இருக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க தலைவர் வீரச்சான்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த வீரச்சாவா அடேக்க பார்த்தனீங்க? தலைவர் வீரச்சா அடேக்க நீ பார்த்தனீங்கன்னு சொன்னால் நீ அந்த இடத்துல செத்துருக்கணும்டா. நீ செத்தாப்புறாடா தலைவர் வீரச்சா அடைவாரு. பெண் எதுக்குடா இயக்கம் இருக்கணும்? நான் இப்போ ஒரு ஆளுக்கு பாதுகாப்புக்கு போகிறேன், சரியா? என் தலைவருக்கு நான் பாதுகாப்பு போகிறேன்னு சொன்னால் நான் செத்தாப்புறாடா தலைவர் வீரச்சா அடைவாரு. நீ உயிரோடு இருக்கும்போது என்னன்றா தலைவர் வீரச்சா அடைவாரு? நீ இந்த அறிக்கை விடுறதுக்கு நீ உயிரோடு இருக்கிறியே. ஒரு கூட்டம் சொல்லுது 17, ஒரு கூட்டம் சொல்லுது 18, ஒரு கூட்டம் 19, ஒரு கூட்டம் 20, ஒரு கூட்டம் லூசு கூட்டம் சொல்லுது வந்து ஏப்ரல் மாதம். இப்படி ஆளாளுக்கு உங்களுக்குள்ளேயே முரண்பாடு. இங்கே ஆளாளுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி தலைவரை உருவாக்கின அமைப்பு. இதுவரைக்கும் நாங்கள் வந்து இந்த அமைப்புகள் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று, தலைவர் உருவாக்கின கட்டமைப்பு என்ற ஒரு காரணத்துக்காக தான். இன்றைக்கு வரலாற்று மையம் இவங்க சங்கீத குழு வந்து அறிக்கை விடுது, என்ன மாவீரர் பணிமனை தமிழீழம் என்று சொல்லி அறிக்கை விடுது, தலைவரின் வீரச்சாவு அறிவிப்புன்னு சொல்லி. நீங்கள் இதுவரை ஒரு கண்டன செய்தியோ மறுப்பு செய்தியோ ஒரு அமைப்பும் விடலை. தலைவருக்கு இருக்க மரியாதையின் காரணத்துக்காக தான் உங்களை மதிச்சது. டிசிசியாக இருந்தானா, அனைத்துலகமாக இருந்தான், எவனாக இருந்தான். நீங்கள் இன்றைக்கு இதுக்கு மறுப்பு செய்தியோ கண்டன செய்தியோ நீங்கள் விடலைன்னு சொன்னால் நீங்களும் தலைவர்கிட்ட வீரச்சாவுக்கு, தலைவருக்கு பூ வைக்கிறதுக்கு, தலைவருக்கு விளக்கேற்றதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களை எப்படிடா தமிழ் மக்கள் மதிப்பாங்க? இப்போ நீங்கள் வந்து ஒன்று சொல்லணும். அப்போ டிசிசியோ இல்லை அனைத்துலமா நீங்களும் வந்து இவங்க விரமா அறிக்கை விடுங்க, தலைவர் இல்லை வீரச்சாவடைஞ்சிட்டார் அறிக்கை விடுங்க. அப்போ தலைவர் வெளியே வரும்போது நீங்கள் எல்லாம் ஓடுவீங்கடா.
கண்ணால கண்டனீங்களாடா? ஆ? அந்த காலத்திலேயே தலைவரை இல்லை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ தலைவர் வந்து நிற்கல, தலைவர் வந்து இப்போ எல்லாம் நீங்கள் தலைவர் வரும்போது நீங்கள் ஓட்டம் போடுவீங்க, அப்போ தெரியும். சரியா? தயவு செய்து டிசிசியாக இருந்தா என்ன, இந்த அனைத்துலம் இந்த அமைப்பு புலம்பெயர் அமைப்புகள் எல்லாரும் வந்து இவங்கள் வந்து இன்றைக்கு விட்ட அறிக்கைக்கு நீங்கள் வந்து கண்டன அறிவிக்கையோ எதிர்ப்பு அறிக்கையோ தெரிவிக்கலைன்னு சொன்னால் நீங்களும் அதை வந்து ஆதரிக்கிறதா தான் அர்த்தம். அதை தான் நீங்கள் செய்ய போறீங்க. காலப்போக்கில் நீங்களும் விளக்கேற்ற போறீங்க. மாவீர நாளில் நீங்கள் வந்து தலைவருக்கு ஃபோட்டோ வச்சு விளக்கேற்ற போறீங்களா? அப்படிதான், அதான் உங்களோட அர்த்தம். அப்போ நீங்கள் இவங்க சொல்லும்போது பேசாமல் இருக்கிறபடியா நீங்கள் வந்து சரி, முதல்ல வந்து டிசியாக இருந்தால் இந்த அமைப்பாக இருந்தாலும் சரியா, முதல்ல வந்து நீங்கள் வந்து பொத்தி கொண்டிருக்கீங்களா? அப்படி இல்லை கதைக்கும் போது பொத்தி கொண்டிருக்கீங்களா? அந்த மனோகரன் இந்த சின்ன பண்டி இருக்கான்ல, அவன் செய்யும் போது சரி ஏதோ குடும்ப நிகழ்வு என்று சொல்லி நீங்கள் நாங்கள் கேட்கும்போது சொன்னீங்க குடும்ப நிகழ்வு, அதில் நான் தலையிடலாண்டு. இது குடும்ப நிகழ்வா இல்லை? அவங்க அறிவிச்சிட்டாங்க என்ன 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் வந்து விளக்கேற்றி செய்ய போயினமாம், 18ஆம் தேதி தலைவர் வீரச்சாவன் அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு நீங்கள் கண்டனம் அறிக்கணும்னு தெரிவிக்கல. அப்போ நீங்கள் இதை ஆதரிக்கணும்னு அர்த்தம். சரியா? இப்போ தலைவர் இல்லைன்ட்டு நீங்கள் ஆதரிக்கிறதா இருந்தால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் ஒவ்வொரு காசு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்ட ஒவ்வொரு எடுக்கிற காசுக்கும் நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள் தலைவர் இல்லை, தலைவர் வந்தால் தலைவரை கணக்கு காட்டுறேன்னு சொல்கிறீங்க. இப்போ தலைவர் இல்லைன்றதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. அப்போ தலைவர் இல்லைன்னு ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து வேண்ட காசு ஒரு சென்டியத்துக்கு நீங்கள் கணக்கு காட்டியே ஆகும். இந்த அனைத்துலமாக இருக்கட்டும், டிசிஆர் ஆறான மக்களுக்கு கணக்காட்டும், மக்கள்கிட்ட பணம் தானே. ஆ? இந்த வன்னி மயில் சலங்கை அது இதுன்னு சொல்லி எவ்வளோ ப்ரோக்ராம் நடத்துறீங்க? ஆ? எல்லாத்துக்கும் காசானே வேண்டுறீங்க. எல்லாமே செய்யத்தான் வேணும். சரியா? எங்கட வரலாறுகளை நாங்கள் அடுத்த சந்தை கடத்தாமல் எல்லாம் செய்யத்தான் வேணும். ஆனால் அதில் உழைக்கிற காசுகளை வந்து நீங்கள் மக்களுக்கு கணக்கு காட்டணும். என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு தலைவர் இல்லைன்னு சொல்லி ஒரு கூட்டம் அறிவிச்சிருக்கு, நீங்கள் அதை ஆதரிச்சிருக்கிறீங்க. ஆ? சில சில டிசி உறுப்பினர்கள் வந்து சில சில அந்த அந்த அவங்க அந்த வீடியோவை ஆக்களுக்கு பப்ளிக்கில் போட்டுருக்கீங்க. அப்போ நீங்கள் அதை ஆதரிக்கத்தான் அர்த்தம். நீங்கள் வந்து பப்ளிக் சரி இது வரைக்கும் சரி இன்றைக்கு அறிக்கை விட்டுருக்கீங்கள், டிசி அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பு இருக்கு, இந்த அமைப்பு இருக்கு. ஊர்ல தனி மனிதன் எங்களை போல ஆட்கள் செய்கிற உதவிகளை போல நீங்கள் என்னென்ன உதவிகள் அங்கே செஞ்சிருக்கீங்க? ஆ? நீங்கள் வந்து கையில் எடுத்து தலைவர் என்ன சொன்னார் அப்ப புலம்பெயர்ந்த ஆக்கள்கிட்ட விடுறேன்னு சொல்லி அந்த அந்த இது நீங்கள் வந்து கையில் எடுத்து நீங்கள் நடத்தியிருந்தீங்களா இருந்தால் இன்றைக்கு அந்த டியூட்டி சொல்லி யாழ்ப்பாணத்தில் இந்த காசுகளை வேண்டி வேண்டி கஷ்டப்பட்டாக்களை வந்து அவமானப்படுத்தி எங்களோட தமிழ் மக்களை அவமானப்படுத்தி வீடியோ எடுத்து போட்டு கேவலப்படுத்தி காசு வேண்டி தானம் உழைச்சி அவங்களுக்கும் பிச்சை போடுற மாதிரி போட்டு அப்படி ஒரு கேவல நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் இந்த புலம்பெயர்ந்த அமைப்புகள்லாம். ஆ? இந்த சிங்கள நாயல் வந்து எங்கட தமிழ் அதாவது யாழ்ப்பாணத்தில் இத்தனை 3 சீட் எடுத்ததுக்கு காரணம் நீங்கள். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள். இது எல்லாத்துக்கும் இங்கே பதில் சொல்லித்தாண்டா ஆகணும். தேசிய தலைவர் வரும்போது நீங்கள் எல்லாம் எங்கே ஓடுவீங்கன்ட்டு பாருங்கடா. நன்றி, வணக்கம்.